ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு? நீங்களே பாருங்கள் இந்த கூத்தை பாருங்கள். சாம்பார் வைக்க கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுருக்கேனா தாளிக்கிறதுக்கு. இதை பாருங்கள், சாம்பாரை அவிய போட்டு வச்சுருக்கேன். பருப்பை சோறு வச்சேன், ஒரே ஒரு விசில் தான் வந்துச்சு. ஏன் அடுப்பு எரியாமல் இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க. அது வேற ஒன்றும் இல்லை, அது வேற ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கேஸ் முடிஞ்சிட்டு வாங்கணும்.
ஒரு நாளைக்கு என்ன வாங்கிக்கலாம் மேலே வைக்கல மேலே.
வாங்கிறதுக்கு இப்போதைக்கு முடியாது. ஆமாம், இப்போதைக்கு முடியாதுன்னு தான் சொல்லணும்.
வச்சு போடு.
யாரும் வந்து தப்பாக நினைக்காதீங்க.
ஏன் பண்ணிட்டு இருக்குது கடையை போகிற கேட்கலாம்.
சரி, பார்த்துக்கலாம் என்ன எப்படி பண்ணலாம் அப்படின்னு. நான் வந்து காசை வந்து வீணாக செலவு பண்ணலை.
அட போக கம்முனு.
ஆனால் இப்போ காசு இல்லை கையில். அதனால யாரும் வந்து உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. சொன்னேன், அவ்வளோதான். நமக்கு அடுத்த மாதம் தான் சம்பளம் வரும். அப்போ வந்து வாங்கிக்கலாம். மாமா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இதுக்கும் திட்டுவார், இதையும் ஏன் சொன்ன அப்படிங்கிற மாதிரி பேசுவார். ஆமாம், சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, இட்லி தான். கடையில் இட்லி வாங்கி சாப்பிடணும். கேஸே வந்து ஆயிரத்தி சில்லற வரும்னு நினைக்கிறேன். கேஸ் எடுத்தாலும் அதுக்கு அரிசி வாங்கணும், அது இது நிறைய விஷயங்கள் இருக்குது. என்ன பண்ணனே தெரியல. உலகம் இப்படி ஆகும்னு யாருக்கும் தெரியலை. இருந்தாலும் கையில் கொஞ்சம் காசு வச்சுருந்துருக்கணும்னே. இப்படி வந்து சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.